அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் பெற்றுக் கொடுப்பதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கொரிய தூதுவரை சந்தித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கும் கொரிய குடியரசின் இலங்கை தூதுவர் மேன்மை தங்கிய மியான் லீக்கும் இடையில் விசேட சந்திப்பொன்று இன்று colombo இல் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. தற்போதைய பேரிடர் சூழ்நிலையால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இந்த சந்திப்பை மேற்கொண்டதோடு, தற்போதைய பேரிடர் சூழ்நிலையால் பாதிப்பை சந்தித்திருக்கும் இலங்கைக்கு உதவிகளை பெற்றுத் தருமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் கொரிய தூதுவரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
Ayyappa jewellery workshop.
வெள்ளம் வடிந்த பிற்பாடு ஏற்படக்கூடிய பேரிடருக்கு பிந்தைய தொற்று நோய் சூழ்நிலைகளை எதிர்கொள்ள நாட்டின் சுகாதார சேவைகளை மேலும் பலப்படுத்த வேண்டும் என்றும், பல வைத்தியசாலைகளின் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டதாலும் ரயில் மற்றும் போக்குவரத்து பாதைகள் கட்டமைப்புகள் பாதிக்கப்பட்டதாலும் இவற்றை புனர் நிர்மாணிக்க வேண்டிய தேவை காணப்படுவதனால் இதற்கு தேவையான உதவிகளை இலங்கைக்கு பெற்றுத் தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் கேட்டுக்கொண்டார். நீண்டகால நெருங்கிய நட்பு நாடாக கொரிய குடியரசு எமது நாட்டின் திறமையான ஆற்றல் மிக்க இளைஞர் யுவதிகளுக்கு தொழில் வாய்ப்புகளை பெற்றுத் தந்தது போல இந்த சந்தர்ப்பத்திலும் ஒரு நாடாக மீண்டும் எழுந்து நிற்க தேவையான பக்கபலத்தை எமக்கு பெற்றுத் தருமாறு கொரிய தூதரிடம் கோரிக்கை விடுத்திருந்தார்.